வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழித் திங்கள் 9ஆம் நாள் திருப்பாவை பாடல் 9. தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே! மணிக்கதவம் தாழ்திறவாய் மாமீர்! அவளை எழுப்பீரோ? உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய். உலக மக்கள் மாடமாளிகை பஞ்சுமெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதில் இருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய வேண்டும் எனில் பகவானின் திருநாமங்களைச் சொல்ல வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது இப்பாடல். பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச் சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை கொஞ்சம் நீ எழுப்புவாயாக. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி கூவி அழைக்கின்றோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் என்ன ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களைச் சொல்வோமாக. எழுந்திரு. திருவெம்பாவை பாடல் 9. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப்பெற்றியனே உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் உன் அடியார் தாழ்பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவாரவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோரெம்பாவாய். என்ன குறையுமிலோம் ஏலோரெம்பாவாய். கோடானு கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவபெருமானே, உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கு மட்டுமே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்ட அடியார்களே எங்களுக்கு கணவராக வரவேண்டும். அவர்கள் இடும் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம். அன்றைய காலத்து பெண்கள் தங்கள் கணவன் பக்திமானாக அமைய வேண்டுமென விரும்பி அதையே இறைவனிடம் கேட்டு பிரார்த்தித்தனர். பக்திமான்களை மணந்து எளிய வாழ்க்கை அமைத்து அதில் மன நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதே அந்த காலத்து பெண்களுடைய வேண்டுகோளாக இருந்தது என்பது இந்த பாடலின் உட்கருத்து ஆகும். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 9. விண்ணகத்தேவரும் நன்னவுமாட்டா விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வந்திருப்பெருந்துறையாய் வழியடியோம். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வந்திருப்பெருந்துறையாய் வழி அடியோம். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். கண்ணகத்தே நின்று களிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.